நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15/6/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு 1 மணி ஷோ முடிஞ்சு 6 மணி ஷோ முடிஞ்சிருச்சு. இதில் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் கொடுத்தோம். 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வந்துருந்துச்சு. ஒரு சூப்பரான வின்னிங்கு. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட் என்ன கொடுத்தாங்கன்னா 174, அதே மாதிரி 644, அதே மாதிரி 673ன்னு கொடுத்தாங்க. நம்ம கொடுத்த 3ஆம் நம்பர் அழகாக பி போர்டில் 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம வீடியோ போகிற போக்கில் கரெக்டாக சொல்லிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 174, அதே மாதிரி 644, அதே மாதிரி 673. சரிங்களா? இதை தான் நமக்கு அடிச்சிருந்தாங்க. இதை வச்சு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் 6 மணி ஷோவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் 6 மணியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் வந்து விழுகணும் அப்படின்னு காமிக்குது. எதனால் 2ஆம் நம்பர்னா 6க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 2 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பர் பேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு மறுபடியும் நமக்கு 4ஆம் நம்பர் வரணுமா அப்படின்னா கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா 4ஆம் நம்பருக்கு ஒரு 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், அதே மாதிரி 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகும்னு தான் கொடுத்தோம். சரிங்களா? அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா திரும்ப ஒரு 4ஆம் நம்பர் வந்து மறுபடியும் 2 ஏ போர்டில் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் காமிக்கிறோம். நான் காமிக்க போகிறது அதான் காமிக்க போகிறேன். 4ஆம் நம்பர் வந்து திரும்ப நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏ போர்டில் வந்து மறுபடியும் 4ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ரொம்பவுமே பவர்ஃபுல்லான நம்பரை தான் கொடுப்போம். அது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, எப்படி கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட்டு, நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் ஒரு சூப்பராக வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? அதே மாதிரி நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, 4 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 2ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதை அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் 9 நம்பருங்க. எதனால் 9 நம்பர் வருது அப்படின்னா 9 நம்பர் 7க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இப்படி 7க்கு 9 நம்பர் ஸ்ட்ராங்காக வரலைன்னா கூட 4ஆம் நம்பர் வந்துடும். ஆனால் எனக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது.
பட் இருந்தாலும் 4 நம்பர் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம இப்படி மாற்றி கொடுத்துருக்கோம். ஒருவேளை மேபி செட் ஆகும்போது நமக்கு அப்படி மாறி கூட செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ஃபார்மேட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டு ஃபார்மேட்டில் நம்ம கொடுத்த நம்பர் கட்டாயமாக மேட்ச் ஆகி வந்துருது. அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். சரிங்களா? வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங். சரிங்களா? A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி, அதாவது 29 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். பட் அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அப்படி இப்படி தான் வரணும் அப்படிங்கிறதுலாம் கணக்கு கிடையாது. அப்படி தான் வர வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பார்த்தா தெரியும். ஓகேங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் நான் 5ஆம் நம்பர். ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதனால் வருதுன்னா 7க்கு 5ங்கிறது எப்போயுமே எவர் கிரீன் நம்பர் தான். அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா 7க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப 7க்கு 9 7க்கு 5ங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி 5ஆம் நம்பர் எங்கேயாச்சும் வந்திருக்கா பாருங்கள், வரல. 5ஆம் நம்பர் வரல அப்படின்னா கண்டிப்பாக 5ஆம் நம்பர் உள்ளே கொண்டு வருவாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? 2ஆம் நம்பர் நமக்கு அந்த 3 டிஜிட்டில் எங்கேயாச்சும் வந்திருக்காங்கன்னா வரல. சரிங்களா? மறுபடியும் கொண்டு வருவாங்க. அதை கணக்கெடுத்து தான் கொண்டு வரோம். 4 நம்பர் யூஸ்ஃபுல்லாக வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அந்த வராத நம்பர்னால் அந்த 9 நம்பரும் அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு ஆட்டத்தில் வருது. அது இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்களேன். அதை தான் நம்ம திரும்ப சொல்கிறோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 2ஆம் நம்பர் கட்டாயமாக வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் 6க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும். ஏன்னா எப்போயுமே வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுங்க, 2ஆம் நம்பருக்கு அதாவது 6ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் இந்த 2 நம்பருமே ரொம்ப மோஸ்ட் ஆஃப் the time வந்துடும். இப்போ புரியுதுங்க? நம்ம 5ஆம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை கொண்டு வரோமோ அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் நம்பருக்குன்னு ஒரு ஸ்ட்ராங்கான நம்பர் இருக்குது. அதில் பர்டிகுலர் நம்பர் 2 நம்பர் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பர் வரும். சரிங்களா? 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி எதுவும் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 9 7க்கு 5 இந்த 2 நம்பருமே கொஞ்சம் ஃபேவரட்டாக இருக்குது. ஏன்னா 7க்கு 4ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதில்ல. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு 7ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பரும் அதிகபட்சமாக சாத்தியமான நம்பராக தான் இருக்கும் இல்லையா? அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்கிறத என்னுடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ஒரு 6ஆம் நம்பர் டவுட்டு. ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 296 296னா 6ஆம் நம்பர் பேஸை வச்சு 3க்கு 6 அப்படிங்கிற பேஸை வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வருதாங்கிறதையும் நமக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். 6க்கு 3க்கு 6 வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் கட்டாயமாக வருது. இங்கே 3ஆம் நம்பர் வருது, 6ஆம் நம்பர் வரும் கண்டிப்பாக. அந்த மாதிரி எது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 296 அப்படின்னு வரணும். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லைன்னா 496 இல்லை 506 256 இல்லை 456 இந்த மாதிரி கூட செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இது உங்களுக்கு எப்படி கணக்கில் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக வருது. ஏன் 1ஆம் நம்பர் வருதுன்னா 3க்கு 1ங்கிறது எப்போயுமே ஆடுவாங்க. அதுலேயும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்களும் இன்றைக்கி கிடச்சிருக்கு. வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பரில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? 296, அதே மாதிரி 451 அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு அது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம டியரில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இன்னொரு நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆல் போர்டில் எனக்கு ஒரு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 4ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ் ஒரு 5ஆம் நம்பர், இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் கிடச்சிது அந்த நம்பரை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதுக்கு நமக்கு எப்போ கிடச்ச நம்பர்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு இது வந்து என்னென்ன நம்பர் கிடச்சிது அப்படின்னா 20 168. சரிங்களா? அதே மாதிரி 42 174. சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்ச நம்பரு. இந்த நம்பரை பேஸாக வச்சுட்டு நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். சரிங்களா? அதாவது 216, 201, சாரி 20 168 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 421 74. சரிங்களா? அதை பேஸாக வச்சு நமக்கு ஏ போர்டு என்னங்க வருது இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏ போர்டு 7ஆம் நம்பர் வரும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா உங்களுக்கு 1க்கு 7 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததில் ஃபுல்லாக ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்து வந்தோம் 8 மணி ரிசல்ட்டு. 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே ஃபேவரபுளாக வந்துடும். அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அதனால தான் ரெண்டு ரிசல்ட்டை நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரதுனால கட்டாயமாக ஒரு நம்பரை வச்சு இன்னொரு நம்பர் ஈஸியாக எடுத்துட முடியும். அப்படி கொண்டு வந்ததுனால தான் 8 மணி ஷோவை நம்ம சூப்பராக வின்னிங் கொடுத்துருவோம். 8 மணிக்கு ஏ போர்டில் வந்து 7, அதே மாதிரி 5, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். 7 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பர். அதே மாதிரி பி போர்டில் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு சாரி இன்றைக்கி 8 மணி ஷோவோட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 162 4 518 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகும். இதில் வந்து எனக்கு 518ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 518 உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நம்ம 518 நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 762 ரெண்டு நம்பருமே ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இதில் எனக்கும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் ஆல் போர்டில் பர்டிகுலர் நம்பர் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா எனக்கு 2ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, 8ஆம் நம்பர். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
ரெண்டாம் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பர் டவுட்டாக இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்துடும். எனக்கு இதுதான் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இந்த 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு தான் காமிக்குது. நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நேற்றைய கணக்குலேயே கொஞ்சம் மேட்ச் ஆகி வரும். அது மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, 8 மணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 762 அப்படி நீங்கள் ஆல் போர்டு போகிறதா இருந்தால் இப்படி போடுங்க. இல்லை அப்படின்னு எனக்கு 3 டிஜிட் போடுற மாதிரி இருக்குது வைக்கிறேன்னா அப்படி 762 581 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே நீங்கள் வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை மட்டும் போடுங்க. இது நம்ம வந்து நீங்கள் கொஞ்சம் மிஷின் சாட்டி கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கிங்க. நம்ம கொடுக்குற நம்பர் அதுவும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.